அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. PJ அவர்களுடைய நீக்கம் இது குறித்து மாநில தலைவர், மாநில பொதுச் செயலாளர், தணிக்கை குழு தலைவர் இவர்கள் கொடுத்த விளக்கமே போதுமான ஒரு விளக்கமாக இருக்கும். ஆனால் ஏற்கனவே 2 வீடியோக்கள் ஒளிபரப்பு செய்யப்பட்டதால் PJ அவருடைய ஆடியோ குறித்து இந்த வீடியோவிலையும் அது குறித்து அந்த ஆடியோவை குறித்து ஒரு சில தகவல்கள், அந்த தகவல்களை சொல்வதற்கு முன்னால் இந்த ஜமாத்தை எப்படியாவது அழித்துவிட வேண்டும் என்று இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு ஒரு சில செய்திகள், கொள்கை சொந்தங்களுக்கு ஒரு சில செய்திகள். முதலிலே ஜமாத்தை எப்படியாவது அழித்துவிட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சகோதரர்களுக்கு, இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் எங்களை என்ன என்று விமர்சித்தீர்கள், யோசித்து பாருங்கள். இவர்கள் தக்லீஃப்வாதிகள், பிஜேவின் குருட்டு பக்தர்கள், பிஜேவின் அடிமைகள் என்றெல்லாம் விமர்சித்தீர்களே. ஆனால் ஒரே ஒரு இரவில் அத்தனை சொற்களும் அத்தனை விமர்சனங்களும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தவிடுபடியாக்கி இருக்கிறான். நாங்கள் பிஜேவை பின்பற்றவில்லை. நாளை மறுமையிலே இறைவன் நரகத்திலே சில பேர் புலம்புவதை பற்றி திருமறை Quran இலே பேசுகிறான். அத்தான் அல்லாஹ் அத்தான ரசூலா அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் அல்லாஹ்வை பின்பற்றி இருக்க கூடாதா? அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றி இருக்க கூடாதா? சாதத்தனாவா அத்தானா குபுரானா, நாங்கள் எங்கள் பெரியார்களையும் முன்னோர்களையும் பின்பற்றணுமே. அவைலூன சபீலா, அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள். இறைவா, அவர்களுக்கு நீ இரட்டிப்பு மடங்கு தண்டனையை வழங்குவாயாக என்று ஒவ்வொரு மேடையிலும் யார் தனி மனிதனை பின்பற்றி விடாதீர்கள், ஒரு அமைப்பை பின்பற்றி விடாதீர்கள், சத்தியம் எதுவோ அதை பின்பற்றுங்கள் என்று ஒவ்வொரு மேடையில் முழங்கினோம். PJ தவறு செய்தாலும் தூக்கி எறிவோம், தலைவன் எந்த தலைவன் தவறு செய்தாலும் தூக்கி எறிவோம், தலைவன் தவறு செய்தால் அவர்களை தூக்குவோம் என்பது சொல்லல்ல, அது எங்கள் செயல். அது ஒவ்வொரு காலத்திலும் தமிழ்நாடு Thowheedh ஜமாத் அதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் பிஜேவின் பக்தர்கள், பிஜேவின் மதுஹப் என்றெல்லாம் எங்களை விமர்சித்தவர்கள் இன்றைக்கு என்ன சொல்கிறார்கள்? ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். தூக்கியதற்கு பிறகு சொல்லும் போதெல்லாம் அலட்சியமாக பார்த்தார்கள், தூக்குனதற்கு பிறகு ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். ஆனால் ஒரு சிலருக்கு அது கூட பத்தல, தூக்குனதெல்லாம் பத்தாது, நீங்கள் Thowheedh கொள்கையை மறு ஆய்வு செய்ய வேண்டும். நீங்கள் வைத்திருக்கின்ற Thowheedh கொள்கையை PJ போனால் மேலேப்பட்ட தூசியை போல எங்களுடைய Thowheedh கொள்கையை தட்டிவிட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? இந்த Thowheedh என்பது எங்கள் மேலேப்பட்ட தூசியை அதை தட்டிவிட்டு போவதற்கு உடம்பில் ஊறி கொண்டிருக்கக்கூடிய இரத்த அணுக்கள் அவ்வளவு நேசிக்கிறோம் இந்த தௌஹீதுடைய கொள்கையை. இது இருந்தால்தான் நாளை மறுமையிலே வெற்றி பெற முடியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறானே, வஹி செய்தியை பின்பற்றுங்கள் பின்பற்றுங்கள் என்று. இத்தபியுமா அன்சில இலைக்கும் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து எது உங்களுக்கு அருளப்பட்டதோ அதை நீங்கள் பின்பற்றுங்கள். வலா தத்தபியூனி மின் தூனிஹி அவுலியா, உங்களுக்கு அல்லாஹ் இன்றி வேறு யாரையும் நீங்கள் பொறுப்பாளர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் திருமறை Quran இல் அத்தனை இடத்திலே சொல்லுகிறானே.
வஹி செய்தியை மட்டும் பின்பற்றுங்கள், அது மட்டும் தான் மார்க்கம், அதை தாண்டி வேறு எதுவும் மார்க்கம் இல்லை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த Quran இலே இவ்வளவு தெளிவாக சொல்லியிருந்தும் அந்த Thowheedh கொள்கையை அழிப்பதற்காகவே இந்த PJ அவருடைய நீக்கத்தை இந்த ஜமாத்துடைய இறுதி அத்தியாயத்தை எழுதுவதற்காக பயன்படுத்த நினைக்க உங்களுடைய நினைப்பு அது முட்டாள்தனமான நினைப்பு. புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு ஒவ்வொருவரும் பதிவு செய்யக்கூடிய பதிவு என்பது Thowheedhக்கு எதிரான பதிவு. PJ ஒரு மனிதருடைய நீக்கம், அதற்காக இந்த ஜமாத்தையோ அல்லது இந்த அமைப்பையோ அல்லது இந்த Thowheedhுடைய கொள்கையோ நீங்கள் அழிக்கலாம் என்று நினைக்கிறீர்களா? என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? எவ்வளவு நேற்று இரவு மட்டும் முகநூலிலே அவ்வளவு பதிவுகள் எல்லாம் கொள்கையை சார்ந்தது. நீங்கள் மறுக்கக்கூடிய Hadhees ஐ மறு ஆய்வு செய்யுங்கள். நீங்கள் சொல்லக்கூடிய பில்லி சூனியத்தை மறுக்கிறீர்களே, அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். எதற்காக? எந்த ஆதாரத்தை வைத்து Quran ஐ வைத்து சொன்னீர்களா? Hadhees ஐ வைத்து சொன்னீர்களா? PJ உடைய நீக்கத்தை வைத்து சொல்லுகிறீர்கள். ஒரு தனி மனிதனுடைய தடுமாற்றம் கொள்கையிலிருந்து தடுமாற செய்யுமா? கிடையவே கிடையாது தோழர்களே. இந்த கொள்கையை எதிர்க்கக்கூடிய அத்தனை பேரும் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஏதோ ஒரு பின்னாலேயோ அல்லது ஒரு புக்கு பின்னால் அந்த மாதிரி அல்ல. சொல்லக்கூடிய செய்தி வஹி செய்தி. ஒரு அமைப்புக்கு பின்னால் வாங்கன்னு சொல்லல. இந்த வஹி செய்தியை பின்பற்றுவதற்காகத்தான் இந்த கட்டமைப்பில் இருக்கிறோம். இந்த வஹி செய்தியை பின்பற்றாமல் இந்த கொள்கையிலிருந்து இந்த அமைப்பு தடுமாறும் என்றால் இந்த கட்டமைப்பிலிருந்து விலகி வந்து விட போகிறோம். இது என்ன பெரிய விஷயமா? இதற்காக இவ்வளவு முயற்சிகள் செய்கிறீர்கள் இந்த கட்டமைப்பை உடைப்பதற்காக. இவர்கள் இந்த கட்டமைப்பிலிருந்து ஒரு கொள்கை சகோதரர் வெளியே வந்து விட்டால் அவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறீர்கள். ஆனால் இந்த நீக்கத்தை வைத்து நீங்கள் இதற்கடுத்து PJ நீக்கம், அதனால் நாங்கள் வந்து இந்த Hadhees நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், இந்த Quran உடைய வசனம் இதற்கு முரண்படலாம் இல்லை, இந்த Hadhees இந்த Quran உக்கு ஒப்புக்கொண்டுதான் போகிறது என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு நீங்கள் இருந்தீர்கள் என்றால் அதற்கடுத்தும் அது உங்களுடைய விருப்பம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நேர்வழியிலே பயணிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பினை நமக்கு தர வேண்டும். எங்களோடு சேர்ந்து பயணிங்கள் என்று கொள்கையை எதிர்க்கக்கூடிய ஜமாத்தை அழிக்க நினைக்கக்கூடிய சகோதரருக்கு சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக கொள்கை சொந்தங்களுக்கு ஒரு சில செய்திகள். கொள்கை சொந்தங்களை பொறுத்தவரை ரொம்ப மிக தெளிவாக இருக்கிறார்கள் இறைவனின் கிருபையினால். அதற்கு சான்றாக நேற்று இரவிலே முகநூலிலே வரக்கூடிய அத்தனை பதிவுகளும் சரி, எங்களுக்கு கொள்கைதான் தலைவன், PJ பின்னால் நாங்கள் செல்ல மாட்டோம், அது அல்தாஃபியாக இருந்தாலும் பிஜேவாக இருந்தாலும் நாங்கள் எங்களுக்கு முக்கியம் கொள்கைதானே தவிர தலைவர்கள் முக்கியம் இல்லை, தனிநபர்கள் முக்கியம் இல்லை என்று ஒவ்வொருவரும் பதிவு செய்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் ஒரு சில சகோதரர்கள், விரல் விட்டு எண்ணக்கூடிய சில சகோதரர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இவ்வளவு நம்பிக்கையோடு இருந்தோமே, ஒரு அமைப்புடைய நிறுவனர், ஒரு அமைப்புடைய தலைவர், அவர் இப்படி செய்து விட்டாரே என்று மிகுந்த வருத்தத்தோடு இந்த அமைப்பிலிருந்து நாங்கள் வெளியேறுகிறோம் என்றெல்லாம், வெளியேற போகிறோம் என்றெல்லாம் பதிவிடுகிறார்கள். முதலில் அவங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும், இந்த மார்க்கத்தை நாம் இருப்பது நாளை மறுமைக்கான வெற்றிக்காக மட்டும்தான். அல்லாஹ் உஹது போர்க்காலத்திலே சொல்லுகிறான், முகம்மதுக்காக நீங்கள் உஹது போர்க்காலத்திலிருந்து சில சஹாபாக்கள் பின்வாங்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், வமா முஹம்மது இல்லா ரசூல், இந்த முகம்மது தூதர் தானே தவிர வேறு கிடையாது, அவருக்காக பின்வாங்க போகிறீர்களா என்று தூதருக்காக கூட இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடாதுங்கிற சொல்லுக்கு நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரின் கால் தூசுக்கு கூட சமமாகாது PJ ஒருவரை நீக்கத்திற்காக போகிறீர்களா? யோசித்து பாருங்கள். அவருக்காக கொள்கை தடுமாற்றமா? கிடையவே கிடையாது. தோழர்களை புரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக யாருடைய வெளியேற்றலும் அதில் இந்த மார்க்கத்தை விட்டு செல்லுதலும் நம்முடைய கொள்கையை ஒரு காலத்திலும் சீண்டி பார்த்துடக்கூடாது. நம்முடைய மறுமை வெற்றிக்காகத்தான் நாம் இந்த கட்டமைப்பில் இருக்கிறோம். நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இதில் இருக்கிறோமே தவிர யாருடைய தனி மனிதருக்காகவோ அல்லது யாரையும் துதிபாடுவதற்காக நாம் இந்த அமைப்பில் இல்லை என்பதை கொள்கை சொந்தங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இது சுருக்கமாக சொன்னாலே போதுமான ஒரு செய்தி. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக பிஜேவுடைய ஆடியோ பற்றி ஒரு சில செய்திகள். ஏற்கனவே அது நான் முதல் வீடியோவை பதிவேற்றம் செய்யும் பொழுது அதில் நான் சொல்லியிருந்தேன், அது வந்து அந்த ஆடியோ வந்து பச்சை அவதூறான ஆடியோ என்று நான் சொல்லியிருந்தேன். அதுக்கடுத்து சொன்னேன், இந்த ஆடியோ என்பது இன்றைக்கும் இன்னும் நிரூபிக்கப்படல. அது நிரூபிக்கப்பட்டால் நிச்சயம் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் மட்டும்தான் பரிசுத்தமானவன், PJ மலக்கோ அல்லது வேற யாரோ கிடையாது, அவரும் பாவம் செய்யக்கூடியவர் தான், மனிதர் தான். அதனால் அவர் பாவம் செய்தாலும் ஜமாத் நடவடிக்கை எடுக்கும். வலியவனுக்கு ஒரு நீதி, எளியவனுக்கு ஒரு நீதி கிடையாது அந்த தமிழ்நாடு Thowheedh ஜமாத்துங்கிற இந்த அமைப்பிலே என்று இரண்டாவது வீடியோவிலே நான் பதிவேற்றம் செய்திருந்தேன். ஆனால் நேற்றைய தினம் இந்த ஆடியோவிற்காகத்தான் PJ அவர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தின் மாநில தலைமை அறிவிப்பு செய்திருக்கிறது. அந்த அவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், நீங்கள் என்னிடத்துல ஒரு வழக்கு வருகிறது, அந்த வழக்கை நான் விசாரிப்பேன். ஒன்று, அவர்களிடத்தில் ஆதாரம் இருக்க வேண்டும், இல்லை என்றால் யார் பேச்சு திறமை வாய்ந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அது சொந்தமாக விட்டாலும் நான் அது வந்து அவர்களுக்கு சாதகமாகத்தான் நான் தீர்ப்பளிப்பேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏனென்றால் மறைவான விஷயங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே தெரியாது. இப்போ ஒரு தூதருக்கே அந்த நிலைமை என்றால் சாதாரண மக்கள் ஆதாரத்தை நீங்கள் அன்றைக்கே கொண்டு வந்திருந்தால் அன்றைக்கே நீக்கப்பட்டிருப்பார். இன்றைக்கு நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள். அந்த ஆடியோ என்பது உறுதியாக அவர்தான் பேசியிருக்கிறார் என்று ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறது. எனவே அது அவதூறு கிடையாது. அந்த ஆடியோ என்பது தெளிவாக PJ தான் பேசியிருக்கிறார் என்று ஒப்புக்கொண்டு விட்டார். எனவே அந்த அவதூறு என்ற சொல்லை நான் வாபஸ் பெற்றுக் கொண்டு நம்ம இந்த கொள்கையிலே வாழ்ந்து மரணிக்கிற நல்ல வாய்ப்பினை தர வேண்டும் என்று கூறியும் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு Dhava அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.